செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியில் மக்களின் வரிப்பணத்தை கையாடல் செய்த ஊழியர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்காமல் மேலோட்டமாக நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பெருங்களத்தூரில் வங்கி பரிவர்த்தனை பணியில் இருந்த ராணி என்பவருடன் சேர்ந்து சில அரசு ஊழியர்கள் வங்கிக் கணக்கில் வைப்பு வைக்க வேண்டிய மக்கள் வரிப்பணம் 1 கோடி ரூபாய்க்கும் மேலாக போலி கணக்கு காட்டி பணத்தை கையாடல் செய்து வந்ததை ஒப்புக்கொண்டனர். இந்த நிலையில் அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். திறனற்ற திமுக ஆட்சியில் மாநகராட்சி அதிகாரிகள் வரிப்பணத்தை கையாடல் செய்த நிலையில் யாரையோ காப்பாற்ற தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் போலீசில் புகார் அளிக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ராணின்ற நபர் வந்து எடுத்துகிட்டு போய் நேரடியாக வந்து பேங்க்ல செலுத்துகிற மாதிரி பண்ணிட்டு அதுக்குண்டான சீலை வந்து இவங்க வந்து செலானில் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவங்க பொய்யான சீலை ரெடி பண்ணி போட்டுட்டு இன்னைக்கு 1 கோடி சில்லற ரூபாய் மேலே கையாடல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்காங்களே தவிர அரசாங்கத்தால் சட்ட ரீதியான நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. இதை யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த செயலை செஞ்சுருக்காங்க.
கோவை.